தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவன் பிரித்தீவ் 1000 எண்களை ஆங்கிலத்தில் தலைகீழாக 15 நிமிடங்கள் 57 வினாடிகளில் கூறி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவிசங்கர் சங்கீதா தம்பதியர். இவர்களின் இளைய மகன் பிரித்தீவ் 12ஆம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறுவயது முதலே பல்வேறு சாதனைகளை செய்வதில் ஆர்வத்துடன் ஈடுபட்டுள்ளார். குறிப்பாக தலைகீழாக எழுதுவதில் சாதனை படைத்த பிரித்திவின் அரிய திறமையை கண்ட இவரது பெற்றோர் மாணவன் பிரித்திவுக்கு அளித்த பிரத்யேக பயிற்சியால் 1 முதல் 1000 வரையிலான எண்களை ஆங்கிலத்தில் தலைகீழாக கூறி அசத்தியுள்ளார். 1000 எண்கள் துவங்கி தலைகீழாக 1 வரை ஆங்கிலத்தில் 15 நிமிடங்கள் 57 வினாடிகளில் கூறிய இவரது இந்த சாதனை நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இவரது சாதனையை கண்காணித்த நோபல் உலக சாதனை புத்தகத்தின் பதிப்பாளர் தியாகு நாகராஜ் மற்றும் கலை பண்பாட்டுத் துறையின் தீர்ப்பாளர் சிவமுருகன் மாணவன் பிரித்திவிற்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பிரித்திவின் சகோதரர் பிரணவ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மாணவன் பிரித்தீவ் 7வது படிக்கும் பொழுதே மரங்களை காப்போம் எனும் தலைப்பில் பென்சில் பெட்டிகளை கொண்டு சாதனை புரிந்தது முதல் இதுவரை 8 உலக சாதனைகள் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ம், சொல்லு. 494, 493.
493, 493, 493, 492, 491, 491, 493,
ம் ம்
499, 499, 497, 496, 494, 432, 434, 434, 30,
ம் 443, 443, 434, 4. சொல்லுங்க.
400, 432, 401, 440, 439, 438, 437, 436, 435, 432, 36, 435, 432, 433, 432, 431, 430.
ம்
429, 429, 427, 446, 401, 425, 424, 423, 422, 421, 420, 480, 480, 470, 460, 450, 440, 430, 401, 411, 410, 409, 48, 47, 46, 41, 43, 42, 4, 400.
399.
398, 398, 397, 396, 395, 394, 393, 392, 391, 390, 398, 398, 387, 396, 89, 96, 86, 395, 384, 388,
Fast, fast, fast. 10 minutes. Come on, come on, come on, come on, do it.
300, 300, 382, 381, 380, 379, 378, 377, 78, 3, 377, 360,
76, 375,
376, 371, 360, 74, 71, 360, 74, 300, 343, 72, 371, 370, 369, 368, 367, 366, 361, 364, 363, 362, 361, 360, 359, 358, 357, 356, 351, 340, 354, 343, 53, 352, 351, 350, 349, 348, 347, 346, 348, 45, 341, 343, 342, 341, 350, 308, 387, 387, 386, 385, 340, 334, 333, 382, 381, 330, 309, 328, 307, 346, 340, 41, 344, 343, 322, 321, 301, 320, 308, 380, 380, 370, 360, 350, 340, 313, 312, 311, 300, 309, 308, 307, 386, 31, 31, 38, 32, 31, 300,
372. Fast, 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 fast. 299,
299, 299, 297, 296, 295, 294, 293, 292, 291, 290, 290, 289, 288, 287, 286, 285, 284, 284, 243, 83, 282, 281, 280, 279, 278, 277, 276, 271, 271, 272, 273, 272, 271, 270, 269, 268, 277, 266, 240, 261, 264, 263, 272, 262, 264, 64, 200, 263, 262, 261, 260, 259, 258, 240, 70,
93. Fast, fast, fast. 264. 47, 256,
57, 256, 251, 254, 253, 254, 53, 252, 251, 250, 249, 248, 247, 246, 248, 41, 241, 243, 252, 252, 51, 200, 240, 240, 238, 238, 237, 236, 231, 234, 223, 232, 231, 230, 209, 209, 209, 207, 226, 201, 240, 203, 202, 200, 221, 201, 280, 280, 270, 260, 250, 240, 40, 250, 13, 212, 211, 210, 209, 208, 207, 206, 205, 201, 203, 202, 201, 200, 9, 199, 198, 187, 186, 105, 104, 108, 193, 192, 191, 190, 190, 189, 188, 187, 186, 183, 104, 194, 193, 192, 191, 180, 190, 180, 179, 178, 170, 176, 176, 76, 155, 71, 100, 173, 172, 171, 170, 169, 168, 166, 67, 166, 165, 164, 163, 162, 161, 160, 159, 158, 155, 57, 156, 155, 140, 54, 153, 152, 151, 150, 149, 148, 147, 146, 145, 144, 143, 142, 101, 141, 140, 139, 138, 137, 136, 135, 134, 133, 133, 100, 133, 132, 100, 131, 130, 128, 128, 127, 126, 121, 100, 123, 102, 22, 121, 120, 180, 100, 190, 180, 170, 160, 150, 50, 50, 140, 130, 112, 112, 111, 110, 109, 108, 106, 109, 108, 107, 106, 105, 104, 103, 102, 101, 100, 39, 98, 97, 96, 91, 91, 93, 92, 91, 89, 88, 87, 86, 81, 86, 31, 84, 83, 81, 80, 79, 78, 77, 77, 76, 75, 75, 71, 73, 72, 71, 70, 69, 68, 69, 66, 61, 61, 68, 61, 60, 59, 58, 58, 56, 51, 51, 51, 51, 50, 51, 50, 49, 48, 46, 46, 41, 43, 41, 43, 41, 50, 39, 38, 37, 36, 31, 34, 34, 33, 34, 32, 31, 31, 30, 30, 29, 28, 27, 26, 25, 24, 23, 21, 22, 21, 21, 20, 90, 80, 70, 16, 14, 21, double 10, 9, 8, 7, 9, 8, 7, 6, 4, 3, 2, 1, 0.
240. 128.
Super. இன்னும் 5 செகண்ட். பாப்பா இன்னும் சீக்கிரமா முடிச்சுட்ட.
எது இது?
Congratulations.
Congratulations. Thank you.
Priti, Priti, இங்கே பாருங்க.
ஸ்டார்ட்.
என் பேர் ஆர் பிரத்தி. நான் வேர்ல்ட் ரெக்கார்ட் 1000ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸில் 50 minutes 50 second 15 seconds சொல்லி முடிச்சிட்டேன்.
சரி, அப்போ
எல்லாருக்கும் வணக்கம். நான் சங்கீதா ரவிசங்கர். என்னோட ஹஸ்பண்ட், என்னுடைய பெரிய பையன், இவன் எனக்கு சின்ன பையன். இன்னைக்கு இவன் தான் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸில் 1000லேருந்து 1 வரைக்கும் இங்கிலீஷில் 15 மினிட்ஸ் 57 செகண்ட்ஸில் முடிச்சிருக்காங்க. இந்த ரெக்கார்டு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ரெக்கார்ட். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 7 ரெக்கார்ட்ஸ் நம்ம நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்களோட ஹெல்ப் மூலமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நாங்கள் நிறைய வந்து அவங்க மூலியமாக அவங்க ஹெல்ப்பில் நாங்கள் பண்ணணும்னு ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறோம். ரொம்ப நன்றி.
இல்லை, இது எப்படி ட்ரைனிங் பண்ண?
இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவனுக்கு வந்து ஆம்பிடெக்சர் ரைட்டிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸை வந்து ரிவர்ஸில் வந்து ஸ்பெல்லிங் சொல்கிறது, அவன் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருப்பான். அதனால சரி நம்பர்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அது சக்ஸஸ் ஆச்சு எங்களுக்கு.